ஹலோ, யார் பேசுகிறீங்க?
ஹலோ, ஜெயந்தி தானே?
ஆமாம், நான் ஜெயந்தி தான் பேசுகிறேன்.
ஹே, நான் மாலதி பேசுறேன், ஞாபகம் இருக்கா?
மாலதியா? எந்த மாலதி?
ஹே மாலதிப்பா.
ஓஹோ, ஹைஸ்கூல்ல நம்ம ஒன்றா படித்தோமே அந்த மாலதி பேசுறியா? குட்டி மாலதி.
பாத்தியா, கண்டுபிடிச்சிட்ட. எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேம்மா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? லைஃப் எப்படி போயிட்டுருக்கு?
நான் நல்லா இருக்கேன்பா.
ஓ, எனக்கு கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. எவ்வளோ காலத்துக்கு அப்புறம் ஃபோனில் உன் குரலை கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். அப்புறம் உன் பசங்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
எனக்கு 2 பசங்கப்பா. பையன் நேவில இருக்கான், பொண்ணு கல்யாணம் ஆயிட்டா ஆஸ்திரேலியால செட்டில் ஆயிட்டா. அப்புறம் சித்ரா சொன்னா உனக்கு ட்வின்ஸாமே.
ஆமாம் ஆமாம், twins தான். இங்கே சென்னையில் தான் இருக்காங்க.
Super super. என்ன பண்றாங்க? என்ன பேரு?
அரவிந்தன் அருணன் பேர்.
அரவிந்த் என்ன பண்றாங்க?
அரவிந்த் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுறான்ப்பா. 1 லட்ச ரூபாய்க்கு மேலே ஏர்ன் பண்ணுறான்ப்பா. லைஃப்பை நல்லா ரன் பண்ணுறான்.
அப்போ அருணும் நல்லாதான் இருப்பான்.
ஆமாம் ஆமாம், அவனும் நல்லா தான் இருக்கான். ஆனால் அருணை பற்றி என்ன சொல்கிறது? உன்கிட்ட சொல்கிறதுல என்ன தப்பு? அவன் சினிமா சினிமானே சுற்றிக்கிட்டு இருக்கான்பா. வேலை வெட்டி எதுக்குமே போக மாட்டேங்கிறான்.
படத்தில் ஹீரோ தான் வில்லன், வில்லன் தான் ஹீரோ சார். ஹீரோ ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறான் சார். பகலில் ஃபுல்லாக வேலை பார்க்குறான், நைட்டு பொண்ணுங்களை தேடி தேடி கொலை பண்ணுறான் சார். இதான் சார் கதை.
ஐயோ, சினிமாவா? அப்போ பொண்ணே கிடைக்காதே.
டேய் நீ வேறம்மா, அதெல்லாம் அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டான். பொண்ணு வேலை செய்கிறா.
சரிதான், பொண்ணு எப்படி?
மருமக தங்கமான பொண்ணு தான். ஆனால் அவ தான் புருஷன் மேலே நம்பிக்கை வச்சு ஜெயிச்சிருவான் ஜெயிச்சிருவான்னு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கா.
புருஷனுக்கு ஏத்த பொண்டாட்டி தான் போல.
ஆ, thank you sir.
பா சூப்பர்ப்பா, கதை நல்லா இருக்கு.
நன்றி சார், நன்றி sir.
நீ நாளான்னைக்கு ஆஃபீஸ் வந்துரு, அடுத்து என்னென்ன பேசலாம்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம்பா.
Ah ah sure sir, sure sir. Thank you sir, thank you sir.
சரிப்பா, பையன் வந்துட்டான், நான் அப்புறம் பேசுறேன்.
சரி, கொரோனாவாக இருக்கு, பத்திரமா இருங்க. பொண்ணு ஆஸ்திரேலியா, பையன் நேவி. எனக்கு வந்து பிறந்திருக்குவார்.
டேய் நில்றா,
சொல்லுங்கம்மா.
இன்னும் எவ்வளோ நாள் தான்டா இப்படியே சுற்றிட்டு இருக்க போற? அவன் உன் கூட பிறந்தவன் தானே, அவன் ஒழுங்காக வேலைக்கு போகிறான்ல.
ம் ம்
சரி என்னமா பண்ணி தொலை. நாளான்னைக்கு உன் பொண்டாட்டிக்கு பிறந்த நாள், அதுவாச்சும் ஞாபகம் இருக்கா? அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒரு gift வாங்கி கொடுறா. காசு இருக்கா தரவ?
நான் பார்த்துக்கிறேன்.
இந்த வெட்டி வீராப்புக்கெல்லாம் ஒன்றும் குறைச்ச கிடையாது, போ.
ஆ சார் வணக்கம் சார், அருண் பேசுகிறேன் சார்.
ஆ சொல்லுப்பா அருணு.
இல்லை காலைல கதை கேட்டு நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க, அதான் எப்போ ஆஃபீஸ் வரலான்னு கேட்கலாம் தான் சார்.
அதான் சொல்லிட்டேனேப்பா நல்லா இருக்குன்னு. நாளைக்கு வா, அட்வான்ஸ் தரேன். அப்படியே மற்ற வேலைகள்லாம் பாருப்பா.
ஷூர் சார், ஷூர் சார், நன்றி sir. Thank you sir, thank you so much.
ah ah.
2 வருஷமாக வைஷு பர்த்டேக்கு நம்ம எதுவுமே வாங்கி தரல. இந்த அட்வான்ஸ் வந்தோன்னே செம்மையாக ஒரு gift வாங்கி தரணும். அவள் லைஃப்பில் மறக்க முடியாத அளவுக்கு அந்த gift இருக்கணும். ஏய் மச்சான், எப்படிடா இருக்க?
ஆ நல்லா இருக்கேன்டா. என்ன ஃபோன் பண்ணியிருக்கிற, என்ன விஷயம்?
ஆ ஒன்றும் இல்லைடா, ஒரு ஹெல்ப்பு, எமர்ஜென்சியாக ஒரு 2000 ரூபா தேவைப்படுது, கொடுக்குறியா? நான் அடுத்த மாதம் திருப்பி கொடுத்துறேன்டா.
என்னமோ கொடுத்து வச்ச மாதிரி கேட்குற. மாச கடைசிடா. ஏடா எனக்கெல்லாம் செலவே இருக்காதா என்ன?
இல்லை மச்சான், ஒரு எமர்ஜென்சி, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு மச்சான்.
ஆ டேய் நிறுத்துடா. கோவிடுக்கு அப்புறம் எல்லாருக்கும் இதே நிலைமை தான். உனக்கு கொஞ்சம் கூட தெரிய வேணாமாடா? இன்னுமாடா டேரக்டர் டேரக்டர்னு சுற்றிக்கிட்டு இருப்ப. ஏதாவது வேலை வெட்டிக்கு போடா ஃபஸ்ட்டு.
ஏய் இல்லை மச்சான், இப்போ படம் ஆரம்பிச்சிடும் மச்சான். படம் ஆரம்பிச்சிட்டா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிரும்டா. ப்ரொடியூசர் கூட ஓகே சொல்லிட்டாரா. அட்வான்ஸ் வாங்கணுன்னா கண்டிப்பாக உன் காசை ரிட்டர்ன் பண்ணிடுவேன்டா. கொஞ்சம் எமர்ஜென்சிடா, போட்டுவிட்றா.
டேய் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இதே மாதிரி டேய் மச்சான் மச்சான் அமௌண்ட்ரா மச்சான் குடுறா, இந்த இப்போ டேரக்டர் ஆயிர வேண்டான்னு சொன்னேன்.
டேய் மச்சான்,
நீயே கொஞ்சம் யோசிச்சு பாரு மச்சான். நீ பணத்தை கொடுத்த மாதிரியும் இல்லை, நீ டேரக்டர் ஆன மாதிரியும் இல்லை, நீ டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க மச்சான்.
ஏய் இந்த ஒரு வாட்டி.
டேய் டேய் எனக்கு வேலை இருக்குடா. டேய் நான் வைக்கிறேன்டா, சரியா? வை வை வை, எனக்கு வேலை இருக்கு.
ஹலோ ஹலோ மச்சி, ஹலோ மச்சி.
டேய் யார்ரா மச்சான் ஃபோனில்? ஏன் டென்ஷன் ஆகுற?
ஃப்ரெண்டு தான், பணம்னா மட்டும் என் ஞாபகம் வந்துடும். சூடு சொரணை இருக்கானே தெரில, வாய் கூசாம எப்படி தான் கேட்குறானோ.
ஏய் அரவிந்த்.
வாடா பிஸி மேன். என்ன சார் இவ்வளோ சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டீங்க? உனக்கு என்ன வேலையா வெட்டியா? என்ன பண்ண போற இவ்வளோ சீக்கிரம் எழுந்திரிச்சு? சொல்றா, என்ன வேணும்?
இல்லை, ஒன்றும் இல்லை
என்ன அவனா வந்தான் அவனா போயிட்டான்.
ம் சார், அருண் பேசுங்க சார். ஸ்கிரிப்ட் படிச்சு நல்லா இருக்குன்னு சொன்னீங்களே சார். சார் ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க சார், கண்டிப்பாக ஹிட் ஆகும் சார். நம்பிக்கை இருக்குது சார், கண்டிப்பாக ஹிட் ஆகும் sir. ம் okay sir, thank you sir.
அண்ணி என்ன ஸ்பெஷல்?
ஆ, தோ வந்துட்டேன் வந்துட்டேன்.
வெஜ்ஜா நான்வெஜ்ஜா? Thank you thank you. Ah rice அன்னைக்கு சூப்பரே, செம செம.
ஆமா, உங்க ஃபேவரட் தான்.
ஆ வைங்க நீ. ஆ ஆ ஒரு நிமிஷமா.
தங்கம், ஃபோனை வச்சுட்டு சாப்பிடுப்பா.
ஆ சார் சார் பண்ணிடுறேன் சார், கண்டிப்பாக பண்ணிடுறேன் சார். நான் ஆந்திவே சார், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துறேன் சார், நிச்சயமாக சார். சரிம்மா, நான் அப்படியே கிளம்புறேன், நைட்டு பார்ப்போம்.
தம்பி, அப்படியே ஆந்தவே போகும்போது அந்த ஈபி பில்லை கொஞ்சம் கட்டிடுறியா?
ஆ
அப்படியே அந்த அண்ணாச்சி கடையிலையும் மளிகை பில்லை கொடுத்துட்டேன்னு வச்சுக்கயேன், ஜாமான அவர் அனுப்பிச்சிடுவாரு.
அது மட்டும் தானே? எல்லாமே நான் தான் பண்ணுமா?
நீ தானே பொறுப்பான புள்ள.
ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இபி பில் ஆன்லைனில் முடிக்கிறேன், அண்ணாச்சி கடை மளிகை ஜாமான் வீட்டுக்கு வந்துடும். லவ் யூமா. டேய் நீ என்ன பண்ணுற, அண்ணாச்சி கடையில் லிஸ்ட்டு கொடுத்துட்டேன், காசும் கொடுத்துட்டேன். லிஸ்ட்டை மட்டும் செக் பண்ணிவிட்டு ஜாமானை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடு. ஓகே?
ம்
உனக்கு எதுவும் வேலை இருக்கு? சாரி.
ஏங்க நீங்களும் வந்து சாப்பிடுங்க வாங்க.
ஆ இந்த வாரமா?
அவன் என்ன சின்ன குழந்தையா? வீட்டில் தானே இருக்கான். பஸ்ஸை தானாக வந்து போட்டு சாப்பிட போகிறான். நீ சாப்பிடு. நான் இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன், கொஞ்ச நேரம் ஹாலில் இருக்கேன்.
ம்.
எப்பா டேரக்டரு, எவ்வளோ பேருக்கு கதை சொல்லி இம்ப்ரெஸ் பண்ண பார்க்குற. உனக்கு நான் 5 நிமிஷம் டைம் தரேன். ஒரு கதை சொல்லி என்னை இம்ப்ரெஸ் பண்ணு பார்ப்போம். உனக்கு 5 நிமிஷம் தான் டைம், என்னை இம்ப்ரெஸ் பண்ணு பார்ப்போம்.
<laughs> அதுக்கு நீ முதல்ல இங்கே நிற்கணும். ஒரு பையன் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அவன் லவ்வரை பார்க்குறான்.
ம்.
ஃபாரின்லேருந்து வந்த அந்த பையன் அந்த லவ்வரை பார்த்த அந்த நொடி, அவ கண்ணை பார்த்து, இந்த ஒரு வருஷம் உன்னை பிரிஞ்சு வாழ்ந்ததை விட உன்னை நினச்சி நினச்சி காதலிச்ச நொடிகள் தான் அதிகம். இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் இல்லை, ஒரு செகண்டு கூட உன்னை பிரிஞ்சிருக்க மாட்டேன். I love you.
I love you too baby. ஒரு நிமிஷம் இங்கே இருங்க, எங்கேயும் போயிடாதீங்க, நான் வந்துடுறேன்.
ஏய் பேபி, என்னாச்சு? எங்கே போகிற? ஏய் எங்கடா போன?
அருண், நான் ரொம்ப லக்கி. தியேட்டரில் ஒரு படம் பார்த்தா என்ன ஃபீல் இருக்குமோ அதே ஃபீல் இருந்துச்சு. இதை வச்சுக்கோ, ஆல் the பெஸ்டா. உன்னோட படத்துக்கு முதல் டிக்கெட் எனக்கு தான். ஒரு நாள் கண்டிப்பாக பெரிய ஆளாக வருவேன், ஹாப்பியாக இருப்பேன்.
I love you baby.
I love you too.
ஏய்
எங்கே போயிருப்பாமா?
எல்லா நேரமும் வீட்டில் இருப்பான். இந்த மாதிரி ஒரு நல்ல நாளில் எங்கே போய் தொலைஞ்சான்னு தெரியல. ஃபோன் போட்டு கேளு எங்கே இருக்கான்னு.
இதை ட்ரை பண்ணுறோமா? ஃபோனை எடுக்க மாட்டாமா?
ரிங் போயிட்டே இருக்க, எடுக்க மாட்டாமா? தோ வந்துட்டான். எங்கடா போன? ஃபோன் அடிச்சா எடுக்க மாட்டே?
இல்லைடா, கடைக்கு.
சரி ஓகே ஃபைன், சில். அண்ணி வாங்க கேக் கட் பண்ணலாம். அண்ணி, this is for you.
Wow, thank you. அடடடடா, wow.
பிடிச்சிருக்கா?
இல்ல நீங்க பாருங்க.
அம்மா உங்க கிஃப்ட்டை கொடுங்க.
இந்தாங்க, ஹாப்பி பர்த்டே.
அடடா, ஹே,
ஏய் வாவ்.
wow
ஏய் உன் கிஃப்ட்டை குடுறா.
ம், happy birthday Vaishu.
wow, thank you baby.
என்னம்மா இது?
Wow.
என்னடா gift இது? எங்களை அசிங்கப்படுத்தணுன்னே இருக்கியா? என்னவோ பண்ணி தொலை போ.
இந்த வளையல வாங்க தான் இவ்வளோ நேரம் ஊரெல்லாம் சுத்திட்டு வந்தியா? ஆ? கையில காசு இல்லைனா? ஓ, அதை கேட்க தான் காலையில தலை சீவும் போது வந்தியா? ஏன் கேட்டா குறைஞ்சு போயிடுவியா? தலையில இருக்கிற கீடம் கழட்டு கீழே வந்துருமா? ஏன்டா இப்படி பண்ற? சை, நீ திருந்தவே மாட்டடா. சாரிடி, என்னால உன் பர்த்டேக்கு ஒரு நல்ல gift கூட வாங்கி கொடுக்க முடியல.
ஹே லூசு, நான் உன்னை பார்த்து தான் லவ் பண்ணேன். உன் பணம் எனக்கு முக்கியம் இல்லை. எல்லா பொண்டாட்டிக்கும் தான் புருஷன் ஆடம்பரமாக இருக்கிறத விட தேவைப்படும் போது பக்கத்தில் இருக்கணும். இப்போ நீ என் கூட இருக்க மாதிரி. வளையல் ரொம்ப அழகாக இருக்கு.
பறந்து விரிஞ்சது இந்த உலகம். அதுல நாம சந்திச்சு கடந்து போற பல மனிதர்களை நாம திரும்பவும் சந்திக்கிறதே கிடையாது. அப்படி இருக்கும்போது உன் கூடவே இருப்பேன்னு நம்பிக்கை தர உறவுதான் வாழ்க்கை துணை.